Hello friends, welcome to Nitheesh world. இது வந்து அயோத்தியா போனப்போ வாங்கிட்டு வந்தது ஸ்ரீராமர். இது எங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி. இதை ஆரம்பிச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு நம்ம நித்யஸ்ரீ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஹாய் நித்யஸ்ரீ.
ஆ ஆ
ஹாய். ஹாயா. ஹாய். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறான்னா, இன்றைக்கி வந்து சம்பா கோதுமை ரவையில் உப்புமா பண்ண போகிறோம்.
ஆ
சரியா? இதுக்கு பேர் என்னம்மா? இதுக்கு இது காட்டு.
கப்பல்
இந்த இதுக்கு பேர் என்ன?
கப்பல் கப்பை மாவு கப்பமை
சம்பா கோதுமை ரவை. சரியா? இது அவ செஞ்சதே இல்லை, அதனால தான் சரி இன்னைக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம செல்லக்குட்டி வந்திருக்கா. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை. நீயே சொல்டா பேர், உனக்கு தெரியும்ல, சொல்லுங்க. நல்லா புடி. சொல்லுங்க.
வெங்காயம் எத்தி பப்பரை
ம் ம் வெரி குட். அதுக்கப்புறம்
விசாகம் விசாகம்
அது பேர் என்ன? இல்லை பாரு, அது பேரை பாரு.
யோகா அம்பா
இல்லை, கடுகு. கடுகு.
நாலு
அவளால் தனக்கு தெரியலையேன்னு ஒத்துக்கவே முடியல. அதெல்லாம் ம் ம் கடுகு போடுங்க.
மிளகா
கொஞ்சம் எடுத்து போடுங்க. வெரி குட், போடு. சூப்பர். இப்போ கடுகு நல்லா வெடிக்குது. கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகா போடுமா. அதில் என்ன இருக்கு?
மிளகா கலர் பக்கத்து
மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடு.
மாமாத்து
பயப்படக்கூடாது. நல்லா செவக்கட்டும். ஆஹா, வாசனை வருதுல்ல. பெருங்காயம் போடணும், பெருங்காயம் இல்லை, அதனால் கருவேப்பிலை போட்டாச்சு. இல்லைடா காலி. கருவேப்பிலை போடு. கருவேப்பிலை எங்க? அது பேர் என்ன?
பப்பரை
பப்பப்பாலை. Very good. அது என்னென்ன?
மகாயிச்சி.
வெரி குட், போடு. குட் கேர்ள். கலரி விடு. ஆஹா, வாசனையாக இருக்குடா. நித்தியஸ்ரீ செஞ்சோடனே வாசனையாக இருக்குல்ல.
ஆமா.
இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி சுட வச்சுட்டேன். இப்போ அதில் ஊற்றிட்டா சீக்கிரம் ஆகிடும் நம்மளுடைய சம்பா ரவை. என்னது? உப்புமா.
அம்மா அம்மா.
உப்புமா. கிளறி விடுங்க. சூப்பராக வருதுல்ல.
ஆமா.
இப்போ நல்லா அது வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம்.
திருப்பதி.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். நித்யஸ்ரீ உப்பு எங்கேம்மா இருக்கு? உப்பு எடு. அது இல்லை, இந்த கல் உப்பு. Good girl.
நிறைய எடு. ஆ, போடு, போடுங்க. இன்னும் கொஞ்சம் போடு. கொஞ்சமாக எடு, கொஞ்சமாக. காட்டு காட்டு, அம்மாட்ட காட்டு. ஆ, போடு. ஏ, தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வச்சு போட்டு எடுத்தோம். எப்போ வர மாட்டேங்குது. ஓ, செம்மையாக கொதிக்குதுல்ல. இப்போ வந்து ரவையை கொட்டு. இந்த ரவை, இந்தா ரவை சொல்லு.
அம்மா.
கோதுமை.
உம்மை.
போடு போடு, நான் சுற்றி போடு. Very good. நல்லா கிளறி விடுங்க. சின்ன சின்ன வேலைகள் தான் இது. அவளுக்கான டயட் ஃபுட்டு தான் இது. இப்போ சின்ன சின்னதாக அப்படியே கொடுத்துட்டே வரேன். ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணல, கொஞ்சம் லீவ் விட்டதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, எப்படி இருக்கு? வாசனையாக இருக்கா? நாங்கள் கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே நாங்கள் இங்கே தோட்டத்து பக்கம் வந்து செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கரண்ட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றி வச்சுட்டா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றலனாலும் செடியெல்லாம் வாடி போயிடுது. எல்லாமே பூச்செடி தான், தேவையில்லாதெல்லாம் எடுத்தாச்சு. இது ரோஸு அந்த மாதிரி செடிங்க தான் வச்சுருக்கேன். கனகாம்பரம், ரோஸு, முல்லை, மல்லி இதுதான். அதனால் கம்பல்சரி தண்ணி ஊற்றி ஆகணும் ரெண்டு வேளை. ரெடி.
சரி.
Super super. பத்தியா, செம்ம. எப்படி இருக்கு? இது என்ன உப்புமாமா?
ராம அம்மா.
இல்லை, சம்பா.
அப்பா அம்மா.
கோதுமை.
உம்மை.
ரவை.
அப்பாய்.
சரி, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஓகே, சரி, பாய். அடுத்தது வந்து நிச்சயஸ்ரீ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். என்ன? Wow.
Hi.
Hi Nithya.
Hi Nithya.
ஆ, hi நித்யாவா? Hi friends சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்களா இருக்கா?
சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டா?
நீ என்ன சாப்பிட்ட?
தோசை.
தோசை. சரி, அதுக்கு முன்னால hello friends.
Hi friends.
Welcome to
போச்சு.
nitheeshs world.
இது
வணக்கம்.
பாருங்க.
Very good. <laughs> நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா?
நானும் சாப்பிட்டேன்.
இல்லடா, நீங்க எல்லாம்
நானுக்கா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
நீ சாப்பிட்டா?
நல்லா இருக்கீங்களா?
நீ சாப்பிட்டா?
நீங்க?
நீங்க நீ சாப்பிட்டா?
எல்லாரும்
யாரா நீ சாப்பிட்டே?
நல்லா இருக்கீங்களா?
நீங்களா இருக்கா?
அதுக்கப்புறம் நீ உன் கையில் என்ன வச்சிருக்க?
பங்கு.
அதுக்கு பேர் என்ன?
பப்பி.
பீப்பியா?
பப்பி.
அதுக்கு பேர் என்ன?
பப்பி.
மௌத்தார்கான்.
மலாட்டா.
மவுத் ஆர்கான்.
மண்டாட்டா.
மவுத். மவுத்னா என்னம்மா?
மாவண்டா.
மவுத்னா என்ன? இதுக்கு பேர் என்ன?
முலாட்டா.
வாய் சொல்கிறோம்ல, அதுதான் மவுத்.
Not.
Organ.
ஆடா.
Mouth organ.
மலாட்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவ எதேச்சியாக தான் ஒரு திருவிழாவில் வாங்கினா. ஆனால் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எடுத்து அவளே வாசிக்க ஆரம்பிச்சிட்டா. சரி. ஆஹா, சூப்பர் சூப்பர். அது என்ன இசை வந்தது எனக்கும் தெரியாது. ஆனால் வாசிக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. அவ்வளோ மூச்சை தம் கட்டி அழகாக வாசித்தா. எல்லாருமே சொல்லியிருந்தீங்க வந்து அந்த நல்ல ப்ரீத் வரணும்னா பலூன் ஊத சொல்லி கற்றுக் கொடுங்கன்னு. இது அவளே எதேச்சியாக பண்ணும்போதே ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருக்கா பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம செல்லக்குட்டி இப்படி பண்ணது. எல்லாருடைய அந்த அன்பு வந்து அவளுக்கு எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு பாருங்க. இல்லை, இன்னொரு தடவை ஊது.
நாலா.
அதுக்கு பேர் என்னம்மா? தெரியலடா. மௌத்தார்கான்.
முலாட்டா.
ம், அடேங்கப்பா. ம் ம் ஆஹா, சூப்பர் சூப்பர். ஐஸ் ஐஸ் பால் ஐஸ். எதா இருந்தாலும் பரவாயில்ல அவளுக்கு. Thank you. இனி மறுபடியும் அவளுக்கு ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டு வலிக்குதாடா இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு ஆசை.
படுக்கையுமா.
பார்ப்போம், இனி ஏதாவது ஃப்யூச்சரில் அவளுக்கு ஏதாவது ஏற்ற மாதிரி ஒரு இடம் கிடச்சிதுன்னா அங்கே போய் அவளுக்கு எல்லாமே கற்றுத் தரணும். சரி சரியாடா? ஓகே ஓகே, பாய்.
எத்தாச்சி. எத்தாச்சி.
நான் இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒன்றும் ஆகலை, மேலே மேலே கை வைக்கிறான்.
மாதாச்சி கையா. உனக்கு பத்தி வேலை.
சரியா?
ஆ.
Bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
பாச்சி.
Thank you for வாட்சிங்.
பறக்கு பாச்சி.
பாய். செல்ல குட்டி. ஓகேவா?
ஆ.